எங்களோட வாழ்க்கையில் சில விஷயங்கள் தவிர்க்க முடியாமல் நடந்தே தீரும். உதாரணமாக ஒரு பிழை அல்லது ஒரு தவறை நாங்கள் எப்படியும் தவிர்க்க முடியாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லாரும் தவறு விட்டிருப்போம், எல்லாரும் பிழை விட்டிருப்போம். அப்படி பிழை விட்டிருந்தாலும் அந்த நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தோடு கடவுளிடம் நாங்கள் திரும்பி வருவதற்கான ஒரு தகுந்த காலம் தவக்காலம். திருப்பாடலிலே நாங்கள் பார்க்கின்றோம், நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை ஆண்டவர் அவமதிப்பதில்லை என்று நாங்கள் பார்க்கின்றோம். விவிலியத்திலே நாங்கள் பல உதாரணங்களை எடுத்துக்கொள்ளலாம். குற்றம் உணர்ந்த அல்லாட்டில் தவறு விட்ட அல்லாட்டில் என்னால் இயலாமல் இருக்கின்ற காரியங்கள் என்று சொல்லி சீடர்களையே நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எங்களால் செபிக்க முடியாமல் இருக்குது, எங்களுக்கு கற்றுத்தாரும். அல்லது எங்களுக்கு விசுவாச தளர்ச்சி இருக்குது, ஆண்டவரே எங்களுடைய விசுவாசத்தை திடப்படுத்தும். அல்லது பார்வையற்றவன் தன்னுடைய பார்வையற்ற நிலையை உணர்ந்து கொண்டு கடவுளே நான் பார்ப்பதற்கு எனக்கு உதவி செய்யும். அல்லது தீய ஆவி பிடித்தவர்கள் சரி, வலிப்பு நோயாலே பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் தங்களுடைய உடைவுபட்ட நொறுங்கிய அல்லது இயலாத நிலையை கடவுளிடம் எடுத்துரைக்கின்ற பொழுது, கடவுளிடம் கொண்டு வருகின்ற பொழுது அங்கே அவர்களுக்கு தேவையான குணப்படுத்தல், விசுவாசத்திலே ஆழப்படுத்தல், சபிப்பதற்கு கடவுள் கற்றுக் கொடுக்கின்றார். அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு கடவுள் தம்முடைய வல்லமையை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகவே இந்த தவ காலத்திலே ஆண்டவர் எங்களை பார்த்து கேட்கின்றார். எரேமியா 8வது அதிகாரம் 4வது வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், விழுந்தவன் மீண்டும் எழுவதில்லையா, தவறு விட்டவன் மீண்டும் திருந்தி வருவதில்லையா என்று கடவுள் இந்த காலத்திலே நாங்கள் அவரிடம் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். அந்த முயற்சியை நாங்கள் இந்த காலத்திலே எடுப்போம். எங்களுடைய நொறுங்கிய உள்ளத்தை கடவுளுக்கு ஒப்பு கொடுப்போம்.